ஹலோ மக்களே, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். பட்டு எல்லோரும் அலர்ட்டாக இருக்கீங்களா, விழிப்புணர்வாக இருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்டா இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆமாம், இந்த மாதிரி சில விஷயத்தில் நான் ஃபேஸ் பண்ண விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறையா பேர் scammers இருக்காங்க. ஸோ அதில் வந்து சில விஷயங்கள் வந்து எப்படி அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லலான்னு தான் வந்தேன். Because எனக்கே வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு Message வந்துச்சு. அதை நான் படித்து காட்டுறேன் பாருங்கள். Dear S.B.I user, your S.B.I reward points worth ₹7,598 will be expired today. Please redeem your reward point in cash. Click on the link அப்படின்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆர்பிஐ ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, அன்னெசரி இல்லை தெரியாத இதில் வந்து வர்ற லிங்க் யாரும் கிளிக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து அந்த scammers என்ன பண்ணுறாங்கன்னா, கரெக்டாக ரொம்ப கிட்டத்தட்ட வந்து மேட்ச் ஆகிற மாதிரி ரியல் மெசேஜுக்கும் போலி மெசேஜுக்கும் வந்து ஒரு ஒரு வித்தியாசமே கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்து அவங்க வந்து அனுப்புகிறாங்க. நான் வந்து இங்கே காட்டுறேன் பாருங்கள், எனக்கு என்ன Message வந்துச்சுன்ட்டு. ஓகேங்களா? தெரியாதவங்க வந்து ஐயோ ஏதோ சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளிக் பண்ணியிருந்தாங்கன்னா வந்து உடனே அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டீட்டெயில்ஸ்னால் அமௌண்ட்டெல்லாம் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்பர் 1. நம்பர் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச சகோதரி ஒருத்தவங்க பிஸ்னஸ் உமனாக இருக்காங்க. இந்த மாதிரி உமன்ஸ் ஆக்சசரிஸ் அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் scammers வந்து Scam நடந்தது. என்னென்னா, அவங்களோட ப்ராடக்ட் வந்து 800 ரூபா. அவங்க வந்து தவறுதலாக scammer என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்க 8000 ரூபா தவறுதலாக அனுப்பிச்சிட்டாங்களாம். கூகுள் பேயில் வந்து 8000 ரூபாயின்னு வந்துருச்சு, காட்டுச்சு. ஆனால் அவங்க வந்து என்ன, ஐயோ நான் தவறுதலாக 8000 ரூபா அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் பேலன்ஸ் வந்து அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொன்னோடனே சிஸ்டரும் வந்து ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு அவங்ககிட்டருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்ககிட்டருந்து வந்த Message பார்த்திங்கன்னா, அது Message தான் கூகுள் பேக்கு தான் வந்திருக்கு, பேங்க் சர்வருக்கு ரீச் ஆகவே இல்லை, பேங்க் சர்வருக்கு வரவே இல்லை. ஆனால் இவங்க அமௌண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் போனதுக்கப்புறம் அவங்கள ரீச் பண்ண ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அவங்கள ரீச்சே பண்ண முடியல, எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணிட்டாங்க சிஸ்டரை. ஓகேங்களா? ஸோ சிஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி scammers கிட்டேருந்தா வந்து பயப்படாமல் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி விஷயத்தை வந்து பயப்படாதீங்க. வந்து அவங்களும் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களோட அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி scammers காப்பாற்றுறதுக்கு. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபியூ மந்த்ஸ் பேக் எனக்கு நடந்தது. நான் வந்து ஒரு பேங்க் Credit card யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த Credit card தான் நான் அப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சடனாக ஒரு தடவை வந்து திடீர்னு வந்து ஒரு 17,000 ரூபா உங்கள் கிரெடிட் கார்டுலேருந்து எடுத்திருக்காங்க, யாரோ எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு Message வந்துச்சு. நல்ல வேளை அன்னைக்குன்னு நான் பார்த்து Message பார்த்தேன், Sms. இப்போ யார் Sms எல்லாம் பார்க்குறா? ஸோ நல்ல வேளை அன்னைக்குன்னு நான் பார்த்து Sms பார்த்தேன். என்னன்னு போயிட்டு ஷாக் ஆகிட்டு, ஐயோ நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பார்த்துட்டு நான் உடனே வந்து அந்த பேங்க் சம்மந்தப்பட்ட பேங்க்கு இந்த மாதிரிலாம் கால் பண்ணி இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணேன். அந்த வந்து ஒரு சில மாதங்கள் ஆச்சு அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நான் பண்ணலை அப்படின்னு நான் ப்ரூஃப் பண்ணேன். இந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணலை, நான் இதுதான் என்னோடய லாஸ்ட் டிரான்சாக்ஷன், இது நான் பண்ண டிரான்சாக்ஷனே கிடையாது. ஸோ பாருங்கள், வேறு எங்கேயோ இந்த லொக்கேஷன்லேருந்து ஆயிருக்கு அப்படின்றத நான் ப்ரூஃப் பண்ணி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி சில மாதங்கள் கழித்து எனக்கு வந்து அந்த அமௌண்ட்டு ரீஃபண்ட் வந்துருச்சு. ஸோ ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் scammers இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும், Alert பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் வந்தேன். ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க. இந்த மாதிரி ஆளுகிட்ட இருந்து அன்னோன் Message வர்ற லிங்க்கெல்லாம் தயவு செஞ்சு கிளிக் பண்ணாதீங்க. டப்புன்னு எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க. ஸோ எல்லோரும் அலர்ட்டாக இருங்க, விழிப்புணர்வாக இருங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.